ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலே தியானிக்க இருக்கக்கூடிய வேத வசனம் மார்க் புஸ்தகத்தினுடைய பதினான்காம் அதிகாரத்திலே முப்பத்தி ஆறாவது வசனம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது. இந்த வசனத்தை அப்பா பிதாவே உம்மாலே எல்லாம் உம்மாலே கூடும். அப்பா பிதாவே என்றால் நம்முடைய தேவனைத்தான் நாம் அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம். இங்கே ஜெபிக்கும்போது தேவனிடத்திலே அவர் பிதாவுக்காக ஜெபத்தை வைக்கிறார். இன்றைக்கு நாமும் ஜெபிக்கும்போது பிதாவுக்காகத்தான் நாம் இந்த ஜெபத்தை நாம் முன்வைக்க வேண்டும். அதனால்தான் நாம் பிதாவுக்கே நோக்கி இந்த ஜெபத்தை வைப்பதனாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே என்று சொல்லி நாம் ஜெபத்தை துவக்குகிறோம். இந்த ஜெபத்தின் விளைவு எல்லாம் உம்மாலே கூடும் என்றால் ஜெபத்தை கேட்டு நிறைவேற்றி கொடுக்கிறவர். ஜெபிக்கிறது எல்லாரும் ஜெபிக்கலாம். ஆனால் தேவன் யாருடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்றால் அவருடைய சுதந்திரவாளியான பிள்ளைகளின் ஜெபத்தை தான் அவர் ஏற்றுக்கொள்வார். இன்றைக்கு அநேகர் அந்த உடன்படிக்கை அவருடைய பிள்ளைகளாக அந்த உடன்படிக்கையை செய்யாமல் ஜெபிக்கிறேன் காரியம் நிறைவேறுகிறேன் என்று சொல்வதெல்லாம் நாம் நம்பக்கூடியதல்ல. ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். முதல்ல நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோமா என்றால் அதற்கு ஆவியானவர் தான் சாட்சி கொடுக்க வேண்டும். நான் இவர்களிடத்திலே ஆவியானவராக இருக்கிறேன் என்று கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த கொடுக்கப்பட்ட பிள்ளைகள் சுதந்திரர், தேவனுடைய சுதந்திரம், கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரர். நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிறோம். ஆகவே கிறிஸ்துவனுடைய நாமும் அவரோடு பரத்திற்கு போக வேண்டுமென்றால் கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவனுடைய கூட பாடுபட்டால்தான் முடியும். ஆகவே இங்கே கிறிஸ்து மனிதர்களுக்காக அந்த பாடை படும்போது தான் தேவனுடைய சமூகத்திலே அப்பா பிதாவே எல்லாம் உம்மாலே கூடும் என்கிறார். ஆகவே இன்றைக்கு அப்பா பிதாவே என்று அழைக்கும் உரிமையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரா என்பதைத்தான் ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்திலே பதினாறு பதினேழு வசனங்களை பார்ப்போமானால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியினோடே சாட்சி கொடுக்கிறார். நாம் தேவ பிள்ளைகளால் கர்த்தருடைய சுதந்திரமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும்.
அடுத்ததாக இந்த வசனத்திலே இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும் என்று வேண்டுகிறார். எந்த பாத்திரத்தை என்றால் அநேகர் சொல்லக்கூடியது, நேற்று நாம் தியானித்தோம் முந்தின வசனத்திலே, அந்த வேலை நம்மை விட்டு என்னை விட்டு தம்மை விட்டு நீங்கி போக வேண்டுமானால், கிறிஸ்து தன்னை விட்டு அந்த வேலை, அது எந்த வேலை என்று தியானித்தோம். இங்கே இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும் என்று கேட்பது, அவர் மரணத்திற்குரிய கல்வாரி சிலுவையில் அடிக்கப்படக்கூடிய பாத்திரத்தை எடுத்து போட வேண்டும் என்று கேட்கிறாரா என்றால், நிச்சயமாக எல்லாரும் சொல்வது அதற்காக தான் ஜெபித்தார். ஆனால் அந்த ஜெபம் ஏறெடுக்கப்படவில்லை. இயேசுவானவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் எபிரேய நிருப ஆக்கியோன் அவன் சொல்வதை நாம் பார்ப்போமானால், இந்த ஜெபம் பிதாவால் ஏறெடுக்கப்பட்டது. ஆகவே அந்த பாத்திரம் அவருக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறெடுக்கப்பட்டது எப்படி என்பதை எபிரேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்திலே பார்ப்போமானால், அவர் மாம்சத்திலிருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு. ஏனென்றால் மரணத்திலிருந்து ரட்சிக்க வல்லமை உள்ளவர் பிதா. ஆகவே அவருக்கு மரணம் உண்டு. அந்த மரணத்திலிருந்து ரட்சிப்பதற்கு வல்லமை உள்ள பிதாவிடத்தில் நோக்கி வேண்டுகிறார். அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணமாகி மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார். ஆகவே அவருடைய பாத்திரம் என்பது பிரதான ஆசாரியருக்குரிய பாத்திரம். அந்த பாத்திரத்தை அவர் விலக்கி போட சம்மதிப்பாரா? இந்த பாத்திரத்தை என்னை விட்டு எடுத்து போடும் என்று சொல்வாரா? ஆனாலும் அவர் மனிதனாக பிறந்ததினாலே அவர் அவ்வாறு சொன்னார் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஜெபம் ஏறெடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அந்த ஜெபம் ஏறெடுக்கப்பட்டதினால்தான் தன்னுடைய தூதரை அனுப்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பாடுகளிலே அவருக்கு கீழ்ப்படிதலை உண்டாக்கி அவரை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி இன்றைக்கு அவரை பிரதான ஆசாரியராக தன்னுடைய வலது பாரிசத்திலே சிங்காசனத்திலே தன்னுடைய குமாரனை உட்கார வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாமும் இந்த பாடுகள் அவர் பட்டது போல அந்த பாடுகளிலே பங்கு பெறுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு வழி ஜீவ பலியாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் புத்தி உள்ள ஆராதனையை செய்வதன் மூலமாகவே. அல்லேலூயா. அடுத்து, ஆயினும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக் கடவது. இங்கே தேவனுடைய சித்தம் என்ன என்பது, அவர் தேவனுடைய சித்தத்தின்படி தான் இந்த பூமிக்கு மனிதனாகவே வந்தார். அதை அவர் நிறைவேற்றுவதற்கே வந்தார். பிதா என்ன நோக்கத்திற்காக பூமிக்கு மனிதனாக அவர் செல்ல வேண்டும் என்று விரும்பினாரோ அந்த நோக்கத்திற்காகவே வந்தேன் என்று சொல்வதை யோவான் புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரத்திலே முப்பத்தி எட்டாம் வசனத்திலே சொல்கிறார். என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படியே செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். ஆகவே அவரை அனுப்பினவருடைய சித்தம் என்ன என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுயமாய் எதையும் செய்யாமல் பிதா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அதன்படி அவர் நியாய தீர்ப்பை அவர் வழங்க வேண்டும். இதுதான் அவருக்கு சித்தமானது. அதை நான் செய்ய வந்தேன். ஆகவே என் பிதாவின் சித்தத்தை நான் தேடி அதையே நான் தீர்ப்பாக அளிப்பேன் என்று இன்றைக்கு வாக்குறுதி தந்திருக்கிறார். இதை யோவான் புஸ்தகத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே முப்பதாவது வசனத்திலே சொல்கிறார். நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானது நான் தேடாமல் நான் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியினாலே என் தீர்ப்பு நீதியாய் இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். ஆக இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலமாக அவர் நமக்காக பாடுபட்டு கீழ்ப்படுகிறதுனாலே நாமும் அவருக்கு பாடுபட்டு கீழ்ப்படிய வேண்டும். என்னையன்றி ஒருவனும் என் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தான் ஜெபத்தை ஜெபிக்க முடியும். நாம் நம்முடைய ஜெபத்தையெல்லாம் சொல்லிவிட்டு இறுதியிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே என்று பிதாவை நோக்கி அந்த ஜெபத்தை நாம் ஆண்டவரிடத்தில்தான், அதாவது அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் பிதாவிடத்திலே கொண்டு செல்ல முடியும். ஆகவே இன்றைக்கு நாம் அவர் நமக்காக பாடுபட்டு அவர் கீழ்ப்படிந்ததினாலே இன்றைக்கு அவருக்காக நாமும் பாடுபட்டு கீழ்ப்படிவதனாலே தேவனுடைய சித்தம் எதுவோ அதை நிறைவேற்ற தன்னுடைய ஜீவனை கொடுத்தது போல அவருடைய குமாரனை அவருடைய குமாரன் என்று அறிக்கையிட்டு நாம் அவரை விசுவாசிப்பதன் மூலமாக பாடுபடுவதனாலும் அவர் நிமித்தம் பாடுபடுவதனாலும் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுவதனாலும் இன்றைக்கு நாமும் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவராக இருக்கிறோம். அவருடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்கிறவராக இருக்கிறோம். இதுதான் இந்த வசனம் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா உருக்கமுடையவரே, கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளாக எங்களை ஆசீர்வதித்து சுதந்திரவாளியாக எங்களை தெரிந்து கொண்டு அப்பா உமது நிமித்தம் இந்த உலகத்திலே பாடுகளும் கர்த்தர் அப்பா ஹல்லேலூயா கீழ்ப்படிதலையும் கற்றுக்கொள்ள அதன் மூலமாக உம்முடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள இன்றைக்கு எங்களை தெரிந்து கொண்டு அழைத்திருக்கின்ற தேவன், அழைத்தவர்களை முன்குறித்த தேவன், முன்குறித்தவர்களை அழைத்தும் அழைத்தவர்களை நீதிமானாக்கியும் நீதிமானாக்கினவர்களை பரிசுத்தத்திலே மகிமைப்படுத்தியும் உம்முடைய ராஜ்யத்திற்கென்று மறுரூபப்படுத்தியும் இருக்கிறீர். இதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய வருகை மட்டும் எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை காத்துக்கொள்ளும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். துதிகனம் மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.